லக்ஷ்மி ஸ்தானம். லோகமே கேள்விப்படாதபடி இருட்டிடம் தோற்ற சூரியனாக இருக்கிற வகிட்டிற்கும் சாட்சாத் பரதேவதியின் பரமசேமகரமான சௌந்தரிய லகரிக்கும் என்ன சம்பந்தம்? தமஸ் என்று சொல்லப்படும் கருப்பினாலேயே அம்பாள் அந்த தமசை போக்குகின்றாள். ஒரு விதத்தில் தோற்றுப்போன சீமந்தத்திற்கு இன்னொரு விதத்தில் உயர்வை உண்டாக்கி அதாலேயே சேமங்களையும் அளிக்கின்றாள். லட்சுமித்தனமானது அதற்கு தோல்வி தந்தது பாவனைதான். இப்பொழுது அவள் உயர்நிலையை பார்ப்போம். ஸ்தானமாக மகாகவிகள் ஒரே அர்த்தமுள்ள நாலைந்து வார்த்தைகளை சினானிமாக போட மாட்டார்கள். ஆனாலும் எங்காவது மாற்றத்திற்காக ஒரு விஷயம் வந்துவிட்டால் அந்த மகிமையை அழுத்தி காட்டுவதற்காக ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தைகளை போட்டு விடுவார்கள். அதுபோல்தான் இங்கு வருகின்ற பரிவாகம், லகரி, ஸ்ரோதஸ், சரணி என்பவை கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் உள்ளவை. அம்பாளின் அழகு எப்படிப்பட்ட மகா பிரவாகமாக இருக்கிறது என்று தெரிவதற்காகவே இப்படி ஒன்றில்லை இரண்டில்லை நான்கு வார்த்தைகளை போட்டிருக்கின்றார்.